திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். வியாசம் வசிஷ்டனப்தாரம் சக்தே பௌத்திரமுகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாத்தம் தபோம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதையே வாசிஷ்டாய நமோ நமः. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசைக்கல் மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலை திருவாதவூரர் திருத்தாள் போற்றி, அருணகிரி இஹகீட்டிய ஸ்கந்த சத்கீர்த்தி சூக்தி பிரகடின பக்தி நிஸ்பிருஹ சுத்தசத்வ அனுதின மகஜாதா சூனுதாமாட்ர உத்யத்ரதி அகில சுபூஜ்ய சாஞ்சலி பூதி பூஷः நம கேகினே சக்தே சாபிதுभ्यं நமச்சாகதுभ्यं நம குக்குட்டாய நம சிந்தவே சிந்துதேசாய துभ्यं புனஸ்கந்தமூர்த்தே நமஸ்தே நமோஸ்து. இன்றைய வாரம் 110வது வாரம், கிருத்திகை மாசம். கார்த்திகை மாசத்தில் கார்த்திகை தீபம் பின்னாடியே வரப்போகுது. கார்த்திகை நட்சத்திரம், அதாவது கோவில் தீபம் வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமி அடுத்த நாள் சனிக்கிழமையும் வருது. கோவில் தீபத்தை ஃபாலோ பண்றவங்க வெள்ளிக்கிழமையும், பௌர்ணமியை ஃபாலோ பண்றவங்க சனிக்கிழமையும் கொண்டாடுவது. பரணி தீபம் அதுக்கு முந்தின நாள் கரெக்டா. பரணி, கார்த்திகை, ரோஹிணி இது 3 மாசம் சேர்ந்தது இந்த கார்த்திகை தீபத்தின் மகோத்சவம். அந்த 3 நாள் வந்து முக்கியமான விஷயம். மறுநாள்ல டெய்லியும் வாசல்ல விளக்கேற்றுவது என்பது உண்டு. மார்கழி மாசத்துல நேரா ஸ்விட்ச் ஆயிடும், காலையில விளக்கேற்றுவது உண்டு. கார்த்திகை மாசத்துல சாயந்தரம் சந்தியா காலத்தில் விளக்கேற்றுவதும், இதற்கு காலையில விளக்கேற்றுவதும் என்பது வழக்கம் மார்கழி மாசத்துக்கு. அடுத்த மாசம் அடுத்த டியூஸ்டே வரும்போது மார்கழிக்குள்ள போயிடுவோம். அதனால இன்றைய தினம் கார்த்திகை மாசத்துல ஒரு திருப்புகழ், இன்னொரு திருப்புகழ், திருவண்ணாமலை திருப்புகழ் சொல்லணும்னு ஒரு அவா இருந்தாலும் நேரம் கொஞ்சம் கம்மியா இருந்ததுனால, கொஞ்சம் ரொம்ப கம்மி டைம் இருந்தாலும் ப்ரிப்பேர் பண்றதுனால வேற ஒரு திருப்புகழ் இதுல, இது ஒரு பொது திருப்புகழ். இதுவும் இதுல அருணகிரிநாதர் நேராக ஒரு விஷயம் சொல்லுவார். நாதபிந்து கலாதி நமோ நமல தீபமங்கல ஜோதி நமோ நமன்னு வரும். நேரா அப்படி சொல்றாரு இல்லையா? அது கொஞ்சம் கொஞ்சம் இன்டைரக்டா தான் இருக்கு. முருகன் தீபஸ்வரூபமாக இருக்கின்றான் என்பது இருக்கு. சொல்லலாம், என்ன தீபம்னா வந்து முருகன் மட்டும்தானா அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லை. இந்து மதத்துல ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பண்டிகை எடுத்தா அந்த பண்டிகையோட சம்பந்தப்பட்ட பல கடவுள்கள் உண்டு. அதாவது தீபாவளின்னு எடுத்தா நரகாசுரன் கதை உண்டு, அது மாதிரி அயோத்திக்கு ராமர் போன கதை இருக்கு, இந்த மாதிரி இருக்கிறது இல்லையா? அந்த மாதிரி தீபத்திற்கும் இந்த மாதிரி உண்டு. திரிபுர பூர்ணிமான்னு நார்த் இந்தியாவில சொல்லும்பொழுது திரிபுர சம்ஹாரம் நடந்த நாள் வந்து கார்த்திகை தீபம். அதாவது இவங்க தீப தீபாவளின்னு இங்க நார்த்ல கொண்டாடுவாங்க. சவுத்துல நம்ம கார்த்திகை தீபம் திருவண்ணாமலை ஒட்டி இருக்கு, கார்த்திகை தீபம் இப்படி கொண்டாடுறோம். பங்குனி உத்திரம், பங்குனி உத்திரத்துல பல தெய்வங்களுக்கு வந்து பங்குனி உத்திரத்தோட அசோசியேஷன் உண்டு. கார்த்திகை தீபத்துக்கு ஏத்தாள் போல் இருக்கக்கூடிய ஒரு திருப்புகழ் இந்த திருப்புகழ். இதுல அருணகிரிநாதர் சொல்லும் போதே நேரா விலங்கு தீபம் கொண்டு உன்னை வழிபட அருள்வாயே, ஒளி தரும் விளக்குகளை கொண்டு ஏற்றி உன்னை வழிபட எனக்கு நீ அருள்வாயாக. இதை விட ஒரு திருப்புகழ் வந்து தீபத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு திருப்புகழ் வேறு இருக்க முடியுமான்னு சொல்ல முடியாது. அவ்வளவு நேரா இருக்கக்கூடிய ஒரு சம்பந்தம் இந்த திருப்புகழ்ல. நமக்கு பல அளவுகளில் திருப்புகழ் உண்டு, சின்னது பெருசு அப்படி நிறைய இருக்கு. அதுல இது வந்து குட்டி திருப்புகழ், 8 லைன் தான், 8 அடி தான், 8 அடியில இருக்கக்கூடிய திருப்புகழ். சாராம்சம் சின்ன இதுதான், பொருள் வந்து கடகடன்னு முடிஞ்சு போயிடும். ஆனா அந்த வார்த்தை ரொம்ப அழகா இருக்கும். சில திருப்புகழ்ல வந்து எப்படின்னா, சில திருப்புகழ் ஒரு எல்லா திருப்புகழும் எல்லா விதமும் எல்லாமே நல்லாதான் இருக்கும். சில திருப்புகழ் டக்குன்னு கண்ணில் படுறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஒரு பஞ்ச் லைன் மாதிரி ஒண்ணு வச்சிருப்பாரு இவரு. பஞ்ச் லைன் மாதிரி இருக்கிறது இந்த திருப்புகழ்ல இதுதான் பஞ்ச் லைன். சில திருப்புகழ் என்ன இருக்குன்னா யோக சாஸ்திரம், இது நிறைய விஷயங்கள்லாம் வரிசைய தத்துவ ஞானங்கள்லாம் நிறைய வரக்கூடிய திருப்புகழ் உண்டு. சில வகுப்புகள்லாம் எப்படி இருக்கும்னா ஒரு உபநிஷத்தை ஒட்டி இருக்க மாதிரி இருக்கும். புய வகுப்புலாம் நிறைய டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். சில திருப்புகழ்கள்ல வந்து கடைசி காலம் எப்படி இருக்கும் இதை பத்தி வரும். சில திருப்புகள்ல யமன் வந்து வருவதை பத்தி வரும். சில திருப்புகள்ல வந்து பிறந்ததுல இருந்து இது வரையும் கடைசி ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுப்பாரு. சில திருப்புகள்ல அம்பாள் பத்தி, சில திருப்புகள்ல விநாயகர் பத்தி, இப்படி பல பல திருப்புகள்ல பல பல வெரைட்டி. ஒரு ஒரு இலை சாப்பாடு போட்டா ஒரு அவியல் உண்டு, ஒரு கூட்டு உண்டு, அதுக்கப்புறம் ஒரு காய் உண்டு, சாம்பார், ரசம், பருப்பு, இப்படி எல்லாம் இருக்கு இல்லையா, பாயசம். இப்படிதான் அருணகிரிநாதருடைய திருப்புகழும் இப்படிதான் பல வகையாக இருக்கக்கூடிய திருப்புகழ்கள் உண்டு. சில திருப்புகழ்லாம் அப்படி நச்சுன்னு ஒரு லைன் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல. அந்த மாதிரி உதாரணத்திற்கு ஜபமாலை தந்த சத்குருநாதா அப்படின்னு சொல்லி அந்த திருப்புகழ் வரும். அபகார நிந்தையில. இயலிசையில உனை எனதுள் அறியும் அன்பை தருவாய் அப்படின்னு ஒரு லைன், அழகா ஒரு லைன் வரும். அந்த மாதிரி இந்த திருப்புகழ்ல விலங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே என்பதுதான் அதோட லைன். இந்த ஸ்கூல்ல எல்லாம் படிக்கும்போது ERC அப்படின்னு சொல்லுவாங்க, explain with reference to the context. ஒரு பெரிய செய்யுள் ஒன்று இருக்கு, அதுல ஒரு லைன் மட்டும் நடுவில் கொடுத்துட்டு இது எங்கே வந்தது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. அந்த மாதிரி சொல்லலாம். இந்த லைன் விலங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே இப்படின்னு ஒரு லைன் கொடுத்தோம்னா எந்த எக்ஸ்பிளைன் வித் ரெஃபரன்ஸ் டு கான்டெக்ட்னா, ஓ இருந்த வீடும் அப்படின்ற திருப்புகழ்ல இருந்து வந்தது. இருந்த வீடும் புகழ் முதல்ல ஆரம்பம் என்ன சொல்றார்? இருந்த வீடும் கொஞ்சிய சிறுவரும் உரு கேளும், இசைந்த ஊரும் பெண்டிரும் இளமையும் வளமேவும், விரிந்த நாடும் குன்றமும் நிலையென மகிழாதே, விலங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே. ஒரு இதுல உண்டு, நார்த் இந்தியால உருதுல இந்த வார்த்தை சொல்லுவாங்க, முகலாயர்கள் யூஸ் பண்ற ஒரு வார்த்தை சர்சன் ஜமீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா மண், பெண், பொன், இது மூணும். தமிழ்ல அதேதான், மண், பெண், பொன். ஹிந்தி சம்ஸ்கிருதத்துலயும் இதுக்கான மூணு இது உண்டு. இது மேலதான் நமக்கு ஒரு ஆசை ஒண்ணு இருக்கும். இந்த மூணும் இருக்கக்கூடாதுன்னு சொல்ற மாதிரிதான் இந்த திருப்புகழோட ஆரம்பமே. இருந்த வீடும் கொஞ்சிய சிறுவரும் ஒரு கேளும், நான் வசிக்கின்ற இந்த வீடும் நான் கொஞ்சி பழகுகின்ற இந்த குழந்தைகளும் என்னை சுற்றி அமைந்த ஒரு கேள், கேள்னா வந்து கேளிர், கேளிர்லேருந்து வந்தது கேளும், சுத்தி இருக்கக்கூடிய உறவினர்களும், அதாவது சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் செல்வமும் சுத்தி இருக்கக்கூடிய படையும், இசைந்த ஊரும் பெண்டிரும் இளமையும், என் மனதிற்கு உகந்த இந்த ஊரும், நான் எங்க இருந்தேனோ அந்த ஊர் மேல இருக்கிற அட்டாச்மெண்ட்டும், பெண்டிரும் மனைவி முதலிய பெண்கள் மீது இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட்டும், என் இளமையும் யூத் அது மேல இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட்டும், வளமேவும் செல்வம் மிகுந்த விரிந்து பரந்த விரிந்த நாடும் எனது நாடும், அது நான் ஹோல்டு பண்றேன்ல ப்ராப்பர்ட்டி, அந்த நாடும் குன்றமும் மலையெல்லாம் வச்சு சில பேர் அந்த காலத்துல மலையெல்லாம் ஒருத்தர் கீழே இருந்திருக்கும் போல இருக்கு. நான் சொல்லும்போது என்ன சொல்றேன், நாடும் குன்றமும் சேர்த்து சொல்லிட்டேன். அதாவது என்னன்னா நிறைய நிலம் வச்சிருப்போம், அந்த நிலத்து மேல இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட் நிலைத்திருக்கும், இதெல்லாம் என் கூட எப்பவும் இருக்கும், நிலைத்திருக்கும், எப்பொழுதுமே பின்னாடி வந்துகிட்டே இருக்கும் அப்படின்று நான் அப்படி என்று நான் எண்ணி மகிழாமல், அப்படி நான் மகிழாதே, அப்படி இல்லாமல் அடுத்த லைன் அந்த லைன் வந்துருச்சு, விலங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே. ஒரு திருப்புகழ்ல ஒரு விசேஷம் என்னன்னா, அவருடைய இந்த கருத்து சோசியல் மெசேஜ் முதல்ல சொல்லிடுவார் அருணகிரிநாதர். ஒரு லைன் ஒன்று கடைசியில வச்சிருவார். அந்த லைன் தான் இந்த லைன், விளக்குகளை ஏற்றி உன்னை வழிபட எனக்கு நீ அருள் புரிய வேண்டும். ஒளி தரும் விளக்குகள், விலங்கு தீபம், முன்னாடி விலங்குன்னு போட்டிருக்கு இல்லையா, அப்படின்னா என்ன, ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய தீபம், ஒளி தரும் தன்மையோடு இருக்கக்கூடிய தீபம். ஒளி தரும் விளக்குகளை ஏற்றி உன்னை வழிபட எனக்கு நீ அருள் புரிய வேண்டும் என்று அருணகிரிநாதர் முதல் பாகத்துல சொல்லிட்டார். அடுத்த 4 லைன், குருந்திலேறும் கொண்டலின் வடிவினன் மருகோனி. கொண்டல் வண்ணன், கொண்டல்னா மேகம், மேகத்தின் வடிவம் கொண்டுள்ள திருமால். அவர் என்ன பண்ணார், கிருஷ்ணாவதாரத்தின் பொழுது குருந்திலேறும் குருந்த மரத்தில் ஏறி கோபிகைகளிடம் இருந்து வஸ்திராபகரணம், பாகவதத்துல முக்கியமான ஒரு கட்டம், இந்த கோபிகைகளிடம் வந்து அந்த இதை திருடுவர், வஸ்திரங்களை திருடும் அந்த நிகழ்ச்சி, அது குருந்த மரத்து மேல ஏறி பண்ணுவார். அதனால குருந்திலேறும் ஏறியவனும் மேகவண்ணனுமாக திருமாலின் மருமகனே, குரங்குலாவும் குன்றுரை குரமகள் மணவாளா மணவாளா, குரங்குகள் உலாவும் மலையில, அன்னிலிருந்து இன்னி வரையும் நிறைய மலையில குரங்கெல்லாம் இருக்கு. அதான் அன்னைக்கே சொல்லிட்டாரு அருணகிரிநாதர், குரங்குலாவும் குன்றாகிய அந்த வள்ளி மலையில் வாசம் செய்கின்ற குரமகள் வள்ளியின் மணவாளனே. இப்ப இருக்கிற கொரோனா, அப்ப இருக்கிற குரங்கெல்லாம் என்ன கொடுத்தா விட்டுடும் தெரியல. இப்ப நீ கண்ணாடி கிண்ணாடி பர்சு கிர்சு ரொம்ப வெளிச்சமா ஏதாவது ஒண்ணு இருந்தா அது தூக்கி டபக்குன்னு புடிங்கிடும். புடிங்கிட்டு அது கீழே ஒரு வாழைப்பழம் கொடுத்தாதான் அந்த கண்ணாடியோ அந்த பர்ஸோ அந்த மொபைல் போனோ திரும்பி கொடுக்கும். அந்த மாதிரி குரங்குகள்லாம் நிறைய இருக்கு. சோ அந்த குரங்குலாவும் குன்றுரை, அப்படி குரங்குகள் எல்லாம் இருக்கக்கூடிய குன்று வள்ளிமலையில் இருக்கக்கூடிய அந்த குரமகளின் மணவாளா, திருந்த வேதம் தண்டமிழ் தெரித்தரு புலவோனே, திருத்தமான முறையில் இருக்கக்கூடிய அந்த வேதத்தின் இன்பமான அந்த வேதத்தை, அந்த வேதத்தின் சாராம்சமாக தமிழ் மொழியில் தேவாரமாக உலகுக்கு அரிய தந்தருளிய புலவனே. அதாவது திருஞான சம்பந்தராக அவர் வந்து பிறந்தார் இல்லையா, முருகனின் அம்சம்தான் வந்து திருஞான சம்பந்தர். அதனால் அந்த தேவாரத்தை பாடிய புலவனே திருஞான சம்பந்த மூர்த்தியே, வேதத்தின் சாரமாக இருக்கக்கூடிய தேவாரம், அதாவது திருந்த வேதம் தமிழ் அப்படின்னு முன்னாடி இந்த ஒரு அந்த தெரித்தரு தமிழ், அவர் தமிழ் பாக்களுக்கு முன்ன ஒரு அடைமொழி போட்டிருக்க திருந்த வேதம். சிவந்த காலம் தண்டையும் அழகிய பெருமாளே. இந்த லைன்ல ஒரு விசேஷம் என்ன, சிதம்பரத்துக்கு போனவங்களுக்கு தெரியும், சிதம்பரமூர்த்திக்கு ஒரு பேரு குஞ்சித பாதம், அதாவது செவப்பா இருக்குமா கால், மேல தண்டை ஒண்ணு இருக்கும். இந்த லைனை பார்த்தா சிவனுக்கா இல்ல முருகனுக்கான்னு நீங்களே எடுத்துக்கலாம். இந்த இடத்த பார்த்தா சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே, கால் செவந்து இருக்கும், அது கூட தண்டையும் மேல இருக்கு. அப்படிப்பட்ட முருகப்பெருமானே என்று அருணகிரிநாதர் இந்த பாட்டை முடிக்கிறார். ரெண்டாவது பாட்டு பக்கரை விசித்திரமணியில பார்த்திருப்போம், எதெல்லாம் பத்தி பாடணும் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அதுல ஒரு 7 விஷயத்துல ஒரு விஷயம் கால், திருவடி. இந்த பாட்டுல திருவடி வருது. ஸோ மற்ற எதுவுமே வந்திருக்காது இதுல, வேல் மயில் இதெல்லாம் வராது, புஜங்கள் அது வயலூர் இதெல்லாம் வராம சிவந்த கால் பத்தி வருது இந்த பாட்டுல. இல்ல கடப்ப மாலை பத்தி சில பாட்டுல வரும். சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே என்று செம்மை வாய்ந்த அந்த திருவடியும், அந்த திருவடி ஏன் செம்மையா இருக்குன்னா அந்த அனுகிரகத்தின் ரூபமாக விளங்குவதால் அதுக்கு வந்து அது வந்து சிவப்பாக இருக்கின்றது. இந்த சிவந்த காலும் தாமரை ஒத்த அந்த நிறமுடைய அந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே என்று அருணகிரிநாதர் இந்த பாட்டை முடிக்கிறார். இந்த பாட்டை வந்து வசந்தா ராகத்துல பாடி காமிக்கிறேன். குருஜி செட் பண்ண மெட்டு வந்து இந்த ராகத்துல இருக்கு. ஒரே ஒரு நிமிஷம்.
இருந்த வீடும் கொஞ்சிய சிறுவரும் முருகேளும், இருந்த வீடும் கொஞ்சிய சிறுவரும் முருகேளும், இசைந்த ஊரும் பெண்டிரும் இளமையும் வளமேவும், இசைந்த ஊரும் பெண்டிரும் இளமையும் வளமேவும்.
ஒரே நிமிஷம் இருங்க. கொஞ்சம் ஸ்ருதி கொஞ்சம் அதிகமாயிடுச்சு, பாடுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஒரே
இருந்த வீடும் கொஞ்சிய சிறுவரும் உருகேளும், இருந்த வீடும் கொஞ்சிய சிறுவரும் உருகேளும், இசைந்த ஊரும் பெண்டிரும் இளமையும் வளமேவும், இசைந்த ஊரும் பெண்டிரும் இளமையும் வளமேவும், விரிந்த நாடு குன்றமும் விரிந்த ஒரே நிமிஷம் இன்னைக்கு கொஞ்சம்
இருந்த வீடும் கொஞ்சிய சிறுவரும் முருகேளும், இசைந்த ஊரும் பெண்டிரும் இளமையும் வளமேவும், விரிந்த
விரிந்த விரிந்த நாடும் குன்றமும் நிலையென மகிழாதே. விரிந்த நாடும் குன்றமும் நிலையென மகிழாதே. விளங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே. விளங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே. குருந்திலேறும் கொண்டலில் வடிவினன் மருகோனே. குரங்குலாவும் குன்றுரை குரமகள் மணவாளா. திருந்த வேதம் தண்டமிழ் தெரிதரு புலவோனே. சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. இருந்த வீடும் கொஞ்சிய சிறுவரும் முருகேடும் இசைந்த ஊரும் பெண்டிரும் இளமையும் வளமேவும் விரிந்த நாடும் குன்றமும் நிலையென மகிழாதே. விளங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே. குருந்திலேறும் கொண்டலில் வடிவினன் மருகோனே. குரங்குலாவும் குன்றுரை குரமகள் மணவாளா. திருந்த வேதம் தண்டமிழ் தெரிதரு புலவோனே. சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. விளங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே. சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே.
இன்று இந்த அளவில் இந்த திருப்புகழை முடித்துக் கொண்டு அடுத்த வாரம் 100 ஸ்வஸ்தி பிரஜாபி பரிபாலே நியாயன மார்கேன மஹி மகிஷா கோபிராமணேபியோ சோமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜனித்ரி பிதாசி சுபுத்ரா அபராதம் சஹேதி நகிம் தேவசேனாதிநாத அஹம் சாதி பாலோ பகவான் லோகதாத்தः க்ஷமஸ்வா அபராதம் சமஸ்தம் மகேஷ. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. திருச்சிற்றம்பலம். நன்றி.